மெயினாக நாங்கள் வந்து திராட்சை செடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. பன்னீர் திராட்சைங்க. பன்னீர் திராட்சை பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சையில் வந்து நார்மலாக நம்ம வாங்கி சாப்பிட்றதுல அதிகமாக பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணிடுறாங்க. அதனால் நம்ம வேண்டாம், ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம காகித பூ செடி வளர்த்துற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம பன்னீர் திராட்சை செடி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் நாட்டு ரக விதை இருக்குங்க. நம்ம கொடுக்குற நாற்றுல நம்ம வீட்டில் கார் பார்க்கிங்கோ அல்லது மொட்டை மாடியில் கீழே இருந்து ஒரு ரெண்டு அடி கேப் இருந்தால் போதுங்க, நம்ம மேலே ஏற்றி விட்டுக்கலாம். ரெண்டாவது மாடி மூணாவது மாடிக்கும் நம்ம ஏற்றி விட்டுக்கலாங்க. பன்னீர் திராட்சை அது ஒன்றரை வருஷத்தில் பலன் கொடுக்க ஆரம்பிக்குங்க. பலன் கொடுத்ததுன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தொடர்ந்து பலன் கொடுக்குங்க. அதனால் நீங்கள் பன்னீர் திராட்சை மெயினாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வந்து பதியம் போட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோங்க. இது இல்லாமல் கோவக்கிழங்கு கொடு கோவக்காய்க்கு வர நாற்று கொடுக்குறோங்க. இந்த மாதிரி நாட்டு ரகமாக பார்த்து மேக்ஸிமம் எங்களால் எவ்வளோ முடியுமோ இப்போலாம் கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஃபீல்டுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சுங்க. பட் டுவெண்ட்டி இயர்ஸாக எங்களை எங்களோட தேவைகளுக்கு பண்ணிகிட்டு இருக்குங்க. ஏன் நாட்டு ரக விதைகளாக தேர்ந்தெடுத்து பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து விதை தான் நம்மளுக்கு வந்து பேராயுதமுங்க. இப்போ ஒவ்வொரு கிரைசிஸ் வரும்போதும் விதை இருந்தால் தான் நம்ம அடுத்த ப்ரொடக்ஷன் போகும்போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் எங்கள் பாட்டி வீட்டில் போனீங்கன்னா எங்கள் பாட்டி என்ன பண்ணுன்னா ஒரு மர சட்டத்துக்குள்ளேருந்து ஒரு காகிதத்தில் எடுத்து ஒரு விதை அவரை விதை கொடுக்குங்க, இல்லைன்னா அரசாணிக்காய் விதை கொடுக்குங்க. அதை எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா ப்ரொடக்ஷன் ஆகுங்க. இப்போ நம்ம விதைக்கு வேண்டி வேறு பக்கம் கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்குதுங்க ஹைப்ரிட் விதை வந்து வந்ததுலேருந்து. அதனால் இந்த விதையெல்லாம் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம்னா நம்மக்கிட்ட விதை இருக்குங்க. எப்படிங்க நாட்டுக்கோழியிலேருந்து நம்ம முட்டை வருது, நாட்டுக்கோழி அகைன் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த மாதிரிங்க நாட்டு விதை எல்லா பக்கம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம்னா நம்மக்கிட்ட எப்பவுமே விதை இருக்குங்க. அதனால் நாங்கள் மெயினாக காய்கறி விதைங்க, கீரை விதைங்க, கொடி வகைகள்ங்க, அது இல்லாமல் நம்ம பாரம்பரியமாக இருக்கிற புல் விதைங்க எல்லாத்தையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறோம் வாங்கி. மெயின் ரீசன் நம்மக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அட்லீஸ்ட் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பத்து பதினஞ்சு விதை நம்ம வந்து வச்சுருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது வேணும்னா நம்ம ஏதோ ஒரு மண்ணில் போட்டால் ப்ரொடியூஸ் ஆயிருங்க. நம்ம அது இல்லாமல் நம்ம ஹைப்ரிட் போடும்போது என்ன ஆகுதுங்கன்னா அதுலேருந்து எடுத்து போடுற விதை முளைக்கிறது இல்லை. அகைன் மறுபடியும் அவங்ககிட்ட நம்ம போக வேண்டியதாக இருக்குது. நம்ம அப்படி இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற விதை வந்து நாட்டு விதை, அந்த விதையிலிருந்து வர ச அந்த செடியிலேருந்து வர காயோ அல்லது பழமோ அதில் முத்துன விதைங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்ததே எடுக்கக்கூடாது, கடைசியாக எடுக்கக்கூடாதுங்க. மிடில் நல்லா திரண்ட விதைன்னு சொல்லுவாங்க, திரண்ட காய் திரண்ட பழம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து அந்த விதையை எடுத்தோம்னா அந்த விதை போட்டால் மறுபடியும் அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுங்க.